Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி வந்து ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணி புதுசாக ஒரு நியூ ஹையை வந்து ஃபிட் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து மார்க்கெட்டில் என்ன நடக்க போகுது, அதாவது நிறைய பேர் சொல்கிற மாதிரி கிராஷ் ஆக போகுதா இல்லைனா கரெக்ஷன் வரப்போகுதா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நிஃப்டி என்ன நடந்திருக்கு, நாளைக்கு அதாவது ஜூலை பத்தாம் தேதி நாளைக்கு நம்ம என்ன ஒரு ட்ரேடிங் பிளான் செட் பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் போடுற வீடியோஸஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, இன்றைக்கி வந்து நிஃப்டி ஒரு நல்ல புல்லிஷ் மோடில் ஒரு டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணிருச்சு. நம்ம சொல்லியிருந்த ஒரு டார்கெட்டை இன்றைக்கி அச்சீவ்மெண்ட் பண்ணிருச்சு. Twenty four thousand four hundred அபோவில் இன்றைக்கி வந்து ஒரு க்ளோசிங்கும் வந்து நடந்திருக்கு. பேங்க் நிஃப்டியுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு மீடியமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான். பட் ஆனால் பேங்க் நிஃப்டிலையுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் லெவலில் வந்து ஒரு ரிவர்சல் ஆகிருக்குது. ஸோ அதுவுமே நாளைக்கு வந்து பேங்க் நிஃப்டியோடைய எக்ஸ்பைரியில் வந்து பிரதிபலிக்கலாம். சரி, இன்றைக்கி வந்து நிஃப்டிக்கு நல்ல ஒரு வெயிட்டேஜ் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியும் அதே மாதிரி எஃப்எம்சிஜியில் வந்து ஐடிசியும் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ மாருதி சுசுக்கி ஏன் இந்த ஒரு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல்ஸோடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தள்ளுபடி பண்ணி ஒரு நியூஸ் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல் உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸ் அப்படிங்கிறதுனால மாருதி சுசுக்கி இதில் இந்தியாவில் டாப் நம்பர் ஒன்ல இருக்குது. ஸோ அவங்களுடைய ஸ்டாக்ஸஸ் வந்து இன்னைக்கு ஒரு ஒரு ராக்கெட் மாதிரி ஒரு புல்லிஸ்ன்னு கூட இன்றைக்கி சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டு. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ஒரு சப்போர்ட் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி இன்றைக்கி நல்லாவே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. ஸோ லூசர் லிஸ்ட்டை வந்து நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஸோ அதனால் வந்து பாசிட்டிவான ஒரு ட்ரெண்டுக்குள்ள நிஃப்டி போயிருச்சா அப்படின்னா நம்ம ஏற்கனவே வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது இருபத்தி நாலாயிரத்தி ஆறுநூற்றி நாற்பது அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக நம்மளுடைய டார்கெட் பாயிண்ட்டும் வந்து அதுதான். ஸோ அது இந்த வீக்கே வந்து ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. முதல்ல நிஃப்டியோடைய சப்போர்ட் வந்து நாளைக்கு என்னவாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பதுங்கிறது ஒரு டே லெவல் சப்போர்ட்டாக இருக்குது. பொசிஷனலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து நமக்கு அந்த முந்நூற்றி எண்பதுங்கிற லெவல்ஸில் வந்து ஒரு ரிவர்சல் எடுத்தும் மேலே போகலாம். இல்லை கேப் அப்பில் நமக்கு ஓப்பன் ஆகி மேலே போனாலும் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பதை கிராஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் நமக்கு க்ளோசிங் ஆனாலும் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றம்பதுங்கிறது ஃபஸ்ட்டு டார்கெட்டாக இருக்கும். இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி இருபது நமக்கு செகண்ட் டார்கெட்டாக இருக்கும். ஸோ நிஃப்டி நம்ம நாளைக்கு வந்து ஒரு டவுன்வேர்டுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதா இருந்தால் முந்நூற்றி எண்பதுக்கு கீழே வந்து நமக்கு ஒரு க்ளோசிங் கிடைச்சா மட்டும்தான் ஒரு புட் என்ட்ரிகளை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். சரி, அடுத்ததாக பேங்க் நிஃப்டி வந்து என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே போன வீக் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து ஒரு அப் அண்ட் டவுன் மூவ்மெண்ட்டில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ பேங்க் நிஃப்டியோடைய வொலட்டிலிட்டி வந்து அந்த லெவலுக்கு ஒரு பெரிய லெவலில் போன வாரம் இல்லை. பட் ஆனால் இந்த வாரம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபிபோனாக்கி லெவலில் வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிட்டு மறுபடி ரிவர்சல் எடுத்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனை உங்களுக்கு ஒரு புல்லிஷ் கேண்டிலோட உடச்சி மேலே இன்னைக்கு க்ளோசிங்கும் நடந்திருக்கு. ஸோ இருபத்தி சாரி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பதுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ நாளைக்கு நமக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பதுங்கிறது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இருக்குது. அதை நமக்கு வந்து ஒரு பிரேக் அவுட் நடந்து மேலே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் ஃபுல் பாடியாக க்ளோசிங் நடந்துச்சுன்னா ஐம்பத்தி மூணாயிரங்கிறது ஒரு சிம்பிள் டார்கெட்டாக இருக்கும். அதையும் உங்களுக்கு பிரேக் பண்ணிச்சுன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூறுங்கிறது ஒரு பொசிஷனல் டார்கெட்டாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எக்ஸ்பைரியில் நாளைக்கு நமக்கு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியில் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு. நமக்கு அதுக்கு கீழே இருக்கிறது ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பதை நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை நமக்கு ஒரு ஃபஸ்ட் ஸ்டாப்பில் ஒரு கேப் டவுன் நடந்தால் அந்த இடத்துல சப்போர்ட்லேருந்து நமக்கு ஒரு ரிவர்சல் கிடைக்கும்போது அங்கேருந்து நம்ம வந்து ஒரு கால் என்ட்ரி எடுக்கிறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு மெத்தடாக இருக்கும். ஓவரால் பார்த்தீங்கன்னா நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டில் தான் இருக்குது. இன்னும் கரெக்ஷன் மோடுக்குள்ள வரலை. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பதுங்கிறது ஒரு பொசிஷனல் டார்கெட்டாக சொல்லியிருந்தோம். பட் அந்த லெவலை நமக்கு ரீச் பண்ணிச்சுன்னா ஒரு கரெக்ஷனுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த கரெக்ஷனுக்கான புட் என்ட்ரியும் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம்.
நமக்கு டார்கெட் அச்சீவ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ரிவர்சல் ட்ரெண்டை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நம்ம டார்கெட் நாளைக்கு அச்சீவ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பேங்க் நிஃப்டிலையுமே வந்து அதே மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான மூவ்மெண்ட் தான் இருக்குது. ஸோ கால் சைடு ஃபோக்கஸ் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ட்ரேடாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.